திருவாசகம் முப்பத்தொன்று கண்ட பத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயம்மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு. இந்திர வயம்மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு. சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. அந்தமிலானந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகைப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. என்னை பெரிதும் ஆண்டு கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. என்னை பெரிதும் ஆண்டு கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தோழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அனைத்துலகும் தோழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. உரு தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட. ஒரு தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட.
திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம். கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம். பல்லோரும் காண என் தன் பாசு பாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே. பல்லோரும் காண எந்தன் பாசு பாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே. எல்லோரும் இறைஞ்சும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் மாதமிலி நாயேனை அல்லலறு தாட்கொண்டு. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் மாதமிலி நாயேனை அல்லலறு தாட்கொண்டு. பேதை குணம் பிறர் உருவும் யான் எனது என் உரை மாய்த்து கோதில் அமுது ஆனானை குலாவு தில்லை கண்டேனே. பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என் உரை மாய்த்து கோதில் அமுது ஆனானை குலாவு தில்லை கண்டேனே. கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணி மூப்பு என்றிவை இரண்டும் உறவினொடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசும் இல்லா பாசு பாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. பத்திமையும் பரிசும் இல்லா பாசு பாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தம் என்னும் தின் கயிற்றால் திருப்பாதம் காட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. சித்தம் என்னும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. அளவில்லா பாவகத்தால் அமுகுண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெருவிய நாய் கிடப்பேனுக்கு. அளவில்லா பாவகத்தால் ஆமுகுண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெருவிய நாய் கிடைப்பேனுக்கு. அளவிலானந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. அளவிலானந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே.
பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உளப்பில்லா அன்பருளி. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உளப்பிலா அன்பருளி. வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை. கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம்.